யார் இது? நீ வேணாம் பொற்செல்வம், நீ வேணாம். இந்த தம்பி தான் வேணும்.
எங்களுக்கு அந்த தம்பி தான் வேணும்.
எனக்கு இந்த தம்பி தான் வேணும். நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணவே வேணாம், வேணாம், வேணாம். இந்த பாரு, இந்த தம்பி அழகா இருக்கான் பாரு. இங்க பாரு, இந்த தம்பி எவ்வளோ கியூட்டா இருக்கான் பாரு. செல்லக்குட்டி பாரு. நீ வேணாம், நீ கிளம்பு, நீ கிளம்பு. நைட்லாம் தூங்க விட மாட்ற, கிளம்பு. இது யார்? இது யார்? இது தம்பி பாரு. யாரு? நீ வேணாம், இந்த தம்பி தான் எனக்கு வேணும். எனக்கு இந்த தம்பி தான் வேணும், நீ வேணாம். செல்லக்குட்டிங்களா, தங்கப்பூவா, வைரப்பண்ணா, அச்சோ என் அழகு மயிலு. இதுதான் என் அழகு மயிலு. நீ இல்லை, நீ வேணாம், போ, நீ போ. அடியே தங்கமே, அடியே வைரப்பொண்ணே, என் அழகே,
ஏய், நீ கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு. எனக்கு இனிமே இந்த தம்பி தான் வேணும், நீ வேணாம். No no.